உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. Astro Balamurugan YouTube channel நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் மிக அரிதாக நான்கு ஐந்து கிரகங்கள் அல்லது மூன்று கிரகங்கள் இணைந்து ஒரே வீட்டில் இருக்கும். இப்படி இருக்கும் பொழுது ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த மூன்று நான்கு அல்லது கூட்டு கிரகங்கள் இப்படி ஒரு இடத்தில் இருக்கும் பொழுது ஒரு தசாபுத்தி காலங்களில் எப்படி பலன் செய்யும் என்று கணிப்பது மிகவும் கடினமான சூழல். ஒரு ராசியில் மூன்று நான்கு கிரகங்கள் இருக்கும் பொழுது அந்த கிரகங்கள் எவ்வளவு வலிமையாக இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். மூன்று கிரகங்களில் எந்த கிரகம் வலிமையாக இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். ஒவ்வொரு கிரகமும் எவ்வளவு இடைவெளியில் பாகையில் எந்தெந்த பாகையில் அமர்ந்திருக்கிறது என்று பார்க்க வேண்டும். அடுத்ததாக ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறது என்று பார்க்க வேண்டும். நடுமத்தியில் ஒரு வீட்டிற்கு உண்டான முப்பது பாகையில் பதினைந்து பாகை அல்லது பதினஞ்சு டிகிரி அல்லது பதினாறாவது டிகிரி என்று நடு சென்டராக இருக்கும் கிரகம் அந்த வீட்டில் பலனா பலனை செய்யக்கூடிய நிலையில் உள்ளது. ஆனால் அந்த கிரகம் நட்பு நிலையில் உள்ளதா, ஆட்சி நிலையில் உள்ளதா, நீச்ச நிலையில் உள்ளதா அல்லது பகையில் உள்ளதா என்று எல்லாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பிறகு இந்த மூன்று கிரகங்களும் ஒன்றுக்கொன்று பகை கிரகங்களா அல்லது நட்பு கிரகங்களா என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இப்படி ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது இதில் எந்த கிரகம் சொந்த வீட்டில் இருக்கிறது, நல்ல நிலைமையில் நல்ல பாகையில் வலுவாக இருக்கிறது என்று தீர்மானித்த பிறகு அன்ற அந்த கிரகத்தின் சாயலில் அந்த தசாபுத்தியில் பலன்கள் நடக்கும். மற்ற கிரகங்களுடைய ஈடுபாடும் இடையூறும் சேர்ந்து அந்த கிரகத்தின் மொத்த பலன் கூட்டு பலனாக செய்யும். நன்றி, வணக்கம்.